பிக் பாஸ் லைவ்ல ஒரு பக்கம் சிவகுமார் அருண் கிட்ட வந்து பல பேச்சுவார்த்தைகளை நடத்திருக்கார். குறிப்பா பொம்மை டாஸ்க்ல அருண் ஒன்று பண்ணார்ல, அதை பத்தியும் பேசிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் வெளியே நிறைய வீடியோஸ்லாம் பார்த்து அவருக்கு சின்ன மன வருத்தமா இருக்கு போல, அது எல்லாத்தையுமே கிளாரிபிகேஷன் பண்ண தெளிவா வந்திருக்காரு அப்படின்றது பார்க்க முடியுது. அடுத்து சௌந்தர்யா வந்து சுனிதா சொன்ன ஸ்டேட்மெண்ட்டுக்கு ரொம்ப வருத்தமா இருக்காங்க, அது என்ன ஏதுன்றதையும் பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் ஸோ அந்த டாஸ்க் டான்ஸ் மராத்தான் அப்படின்ற மாதிரி ஒரு டாஸ்க் இருக்கு இல்லையா, அந்த டாஸ்க்கை பத்தி அனௌன்ஸ் பண்ற மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. லைக் போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் சௌந்தர்யா ஏன்னா என்ன பண்றாங்கன்னா, சுனிதா வந்து நேற்று ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க, ஏன் மூஞ்சில அந்த மாதிரி இந்த மாதிரி மூஞ்சி இப்படி வச்சுக்கிற, டாஸ்க் எதனா பண்ண சொன்னா இதெல்லாம் பண்ண சொன்னா ஏன் அப்படி வச்சுக்கிற அப்படின்ற கேள்வியெல்லாம் கேட்டிருந்துப்பாங்களே. இப்ப என்ன சொல்றாங்க சௌந்தர்யா என்னன்னா, வீட்டுக்குள்ள எல்லாருமே வரீங்கப்பா, புதுசு புதுசா நீங்க வீட்டுக்குள்ள வரீங்க, எல்லாம் வந்து ஏதோ பேசுறீங்க, அதை ப்ராசஸ் பண்றதுக்கு எனக்கு டைம் ஆகும், அதை யோசிக்கிறதுக்கு எனக்கு டைம் ஆகும். அதை நீங்க என்ன யோசிக்க கூடாதுன்னு சொல்றீங்களா, என்ன திங்க் பண்ணக்கூடாதுன்னு சொல்றீங்களா, இதுல என்ன இருக்குன்ட்டு. யாருமே அப்படி திங்க் பண்ணுங்க, இப்படி யோசிக்க கூடாதுன்னு சொல்லவே இல்லை. அவங்க என்ன பண்றாங்க, அந்த ரியாக்ஷன் ஃபேஸ்ல தெரியுதுன்றது தான் சொன்னாங்களே தவிர்த்து அப்படி சௌந்தர்யா இப்படி பண்ணக்கூடாது, இதெல்லாம் இப்படி இது யோசிக்க கூடாதுன்றதை ஒருத்தருமே பிளேம் பண்ணல. அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ அவங்க சொல்றாங்க சௌந்தர்யா, அதை அக்செப்ட் பண்றதும் அக்செப்ட் பண்ணாதும் உங்களோட கருத்து. ஓகே எனக்கு அப்படிதாங்கன்னு சொல்லிட்டு போயிட்டீங்களா, நீங்க எப்ப என்ன வேணாலும் சொல்லிக்கங்க, எனக்கு கவலை இல்லைன்றதை சொல்றாங்க சௌந்தர்யா. எப்படி நான் என் என் ஃபேஸ் அப்படிதாங்க காட்டும், நீங்க சொல்லியிருக்கீங்க, எனக்கு ஒரு பக்கம் ஷோகேஸ் ஆயிருது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நான் அப்படி யோசிக்க கூடாது, திங்க் பண்ணக்கூடாது அப்படின்றலாம் நீங்க சொல்லக்கூடாதுன்றாங்க. அப்படி யாருமே சொல்லலையே, அப்படி சொன்னாவாது பரவாயில்ல, சொல்லாத எதுக்கு இப்படி பேசுறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி ஒண்ணு வருது. அடுத்ததா என்ன சொல்றாங்க, அப்படி யார் சொன்னாலும் கவலை இல்லைன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் போயிட்டு திரும்ப அவங்க வரவங்க எல்லாம் இப்படி வந்து சொல்றாங்களே அப்படின்னு பேசுறாங்க. என்னன்னு புரியல எனக்கு லாஜிக்கு. சொல்லுங்கன்னு சொல்றாங்க, அதுக்கப்புறம் சொன்னா இப்படியும் சொல்றாங்க. ஏதாவது ஒரு ஸ்டாண்ட்ல இருமா அப்படின்றதான் எனக்கு தோணுச்சு. இன்னொரு பக்கம் நேத்துல இருந்து வந்து சாச்சனா கலாச்சிட்டு இருந்தாங்களே, அதுல எதனா உனக்கு ஹர்ட் ஆகுதா, காயப்படுதா, எதனா இது ஆகுதான்ற மாதிரி சாச்சனா டைரக்டாவே கேட்டாங்க. உங்களை மாதிரி நான் பண்றேன், உங்களுக்கு வெறுப்பாகுதான்னும் போது எனக்கு அப்படிலாம் இல்லை, எந்த ஃபீலிங்கும் இல்லை, அது எனக்கு பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நான் அது ஈஸியாக தான் எடுத்துட்டு போறேன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதை நீ பண்ணிக்கோ, எனக்கு கவலை இல்லைன்ற மாதிரி சௌந்தர்யா சொல்றாங்க. உடனே பவித்ரா வந்து என்ன கேட்கிறாங்க, காலைல ஏதோ அவளை கேள்வி கேட்பேன் இதெல்லாம் பண்ணுவேன்னு என்கிட்ட சொன்ன, இங்க வந்து இப்படி பேசுறிய என்ன கதை அப்படின்ற மாதிரி பவித்ரா கேட்டோன்னே, இல்லடி அவ பண்றது எனக்கு டென்ஷன் ஆச்சு, ஒரு இரிட்டேஷன் ஆச்சுன்னா அப்ப வந்து பேசுவேன், மத்தபடி எனக்கு கவலை இல்லை, இதெல்லாம் இல்லை அப்படின்றதையும் சொல்லி முடிச்சிட்டாங்க. இப்ப சௌந்தர்யாக்கு என்னன்னா, மற்ற ஹவுஸ்மேட்ஸ் வந்து மற்ற ஹவுஸ்மேட்ஸ் கிட்ட நல்லா பேசி சில இன்புட்ஸை கொடுக்குறாங்க, அது அவங்களுக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்கு, அதை அவங்க ஃபேஸ்ல ஷோகேஸ் பண்றாங்க. பல பேர் இந்த வீட்டுல இருக்காங்க, அவங்களோட எமோஷன்ஸ் ஏன் ஓப்பனா காட்ட மாட்டாங்க, அதை ஏன் வெளிப்படுத்தலாமே, அதை ஏன் வெளிப்படுத்தாம காட்டுட்டு இருக்காங்கன்ற மாதிரி இவங்களோட கேள்வியா இருக்கு. அதுக்கு அவங்க ரியாக்ட் பண்றதும் ரியாக்ட் பண்ணாதான் அவங்களோட கையில இருக்குல்ல. எப்படி உங்களுக்கு ஷோகேஸ் ஆகுதோ அவங்க ஷோகேஸ் பண்ண வேண்டான்றது அவங்களோட எண்ணம் தானே, அவங்க கையில இருக்கிறது தானே. அது இங்க இங்க பல பேரும் அப்படிதான் இருக்காங்க, இதெல்லாம் அப்படிதான் இருக்காங்க, நான் காமிச்சிடுறேன் அதனால நான் இப்படி இருக்கேன், அவங்க காமிக்காதால அவங்களுக்கு இல்லைன்னு அர்த்தம் கிடையாதுன்ற மாதிரி அந்த ஒரு டாபிக்ல போறாங்க.
ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. அவங்க நேத்துல இருந்து வந்த கண்டஸ்டன்ஸ் பேசுறது அவங்களால கொஞ்சம் அக்செப்ட் பண்ணி ஏத்துக்க முடியல அப்படின்றதான் நம்மளால கிளியர் கட்டா பார்க்க முடியுதுன்னு நான் நினைக்கிறேன். இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. ஓகே, அடுத்து பெட்ரூம்ல சிவகுமார் அருண் ஒரு கான்வர்சேஷன். அதுல குறிப்பா அருண் கிட்ட அந்த வந்து அனுமான் ராமர் அப்படின்ற ஒரு சீன்லாம் அந்த பொம்மை சீன்ல பண்ணாங்கல்ல, அதெல்லாத்தையும் டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு என்ன சொல்றாருன்னா, நீங்க போயிட்டு அந்த பொம்மை டாஸ்க்ல ஒண்ணு பண்ணீங்கல்ல, அதை பத்தி சில கிளாரிபிகேஷன் சில விஷயங்களை சொல்றாரு. அதுக்கு அருணும் உட்காந்துட்டு அது எக்ஸ்பிளனேஷன், இதுக்கான காரணம் இது அப்படின்ற மாதிரி டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு இருக்காரு. இதுல என்னன்னா நடுவுல கட் பண்ணி கட் பண்ணி விஷுவல்ஸ் பெட்ரூமு லிவிங் ஏரியான்னு கட் பண்ணதால நிறைய விஷயங்கள் நமக்கே தெளிவா புரியல. அது கட் பண்ணாம இருந்தா அவர் என்ன சொல்ல வராருன்றது புரிஞ்சுக்க முடியும். ஆனா சிவகுமாரோட மோட்டோ ஒன்னே ஒண்ணுதான், வீட்டுக்குள்ள வந்து எல்லா கான்ஃபிளிக்டையும் நமக்கு வெளியில இருக்கிற எல்லா கான்ஃபிளிக்டையும் பேசி தீர்த்திடணும் அப்படின்றதான் வந்து கிளியர் கட்டா இருக்காரு. போயிட்டு நேற்று முத்துக்குமாரன் கிட்ட போய் பேசினதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தர்ஷிகா மேட்டர் போய் அவர் பேசினதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் அவருடைய மேட்டரே அவர் வந்து பேசினதா இருக்கட்டும்ன்ற மாதிரி போன வாரம் போன ஐயோ போன வாட்டி வந்தப்ப என்னென்னலாம் விட்டாரோ அது எல்லாத்தையுமே பிடிச்சி கிளாரிஃபை பண்ணிடணும், நமக்கு வேற மாதிரி பேச தெரியணுன்ற மாதிரி பண்ற மாதிரி எனக்கு தோணுது. அதுல குறிப்பா ஒரு விஷயம் இருக்கு, திருடி சாப்பிட்டான் திருட்டு சிவா அப்படின்ற மாதிரி ஒரு நேம் வச்சுட்டாங்களாம். இவர் திருடி சப்பாத்தி ஏதோ ஒன்று சாப்பிட்டாங்கன்ற பேர் வந்துருச்சான். அது அருணே நீ தான் எனக்கு சொன்ன, ஏன் சொன்ன நீ, அது எப்படி நீ சொல்லலாம், அந்த மாதிரி சொல்றது எனக்கு ரொம்ப தப்பா இருக்கு, நீ எப்படி சொன்ன, நீ கூட தான் வந்து திருட்டு பிரியாணி திரு வச்சு செஞ்சு சாப்பிட்ட, அதை நான் போய் வெளியே பார்க்கும்போது அருணா இது அப்படின்னு நான் ஷாக் ஆனேன், இதுவா அப்படி அப்படிங்கிற மாதிரி ஷாக் ஆனேன். என்னை பார்த்து அருண் சொல்லியிருக்க மாட்டான்னு நான் நினைச்சேன், ஆனா நீ என்னை பத்தியே இப்படி உட்காந்து பேசியிருக்கே, அது நல்லதா இருக்கா, உன் மேல நான் எவ்வளவு மதிப்பு வச்சிருந்தேன், எவ்வளவு மரியாதை வச்சிருந்தேன், நீ இப்படி பண்ணலாமா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் உட்காந்து கேட்டுட்டு இருக்காரு. அருணுக்கு என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னே புரியல, என்ன இன்ஸ்டன்சஸ் கூட புரியல. ஒரு பக்கத்துல என்ன பண்ணிட்டாங்க, சரி முத்துக்குமரனை கூப்பிடுவோம், முத்துக்குமரனுக்கு தெரியும்ன்ற மாதிரி கூப்பிட்டு முத்துக்குமரனை கேட்டவொன்னே அந்த எக்ஸாக்ட் சினாரியோ எக்ஸ்பிளைன் பண்ணி அங்க ஒரு விஷயத்தை போயிட்டு மாத்தி மாத்தி கட்டி பிடிச்சி சாரி கேட்டின மொமெண்ட் நம்மளால பார்க்க முடிஞ்சு. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. ஓகே, அதனால எல்லாத்தையுமே பேசி ஒரு தீர்க்கிறார். இன்னொரு பக்கம் சௌந்தர்யா வந்து முத்துக்குமரன் கிட்ட ஒரு விஷயம் கேட்கறாங்க, முத்து நீ பணப்பட்டி எடுப்பியான்னு. நான் ஏமா பணப்பட்டி எடுக்கணும், நான் பணப்பட்டிலாம் எடுக்க மாட்டேன், நான் கடைசி வரையும் டிராவல் ஆகிட்டு போறது தான் என்னோட எய்மே தவிர்த்து பணப்பட்டி மேல எனக்கு விருப்பம் இல்லை. அப்புறம் ஏன் வந்து நீ ஒரு விழா கமிட்டி இது பண்ணிக்கிட்டு எதுக்கு மண்டையை கழுவிட்டு இருக்க இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்னு. ஏமா நான் பணப்பட்டி எடுக்க மாட்டேமா, யார் யாரெல்லாம் எடுக்கிறதுக்கு விருப்பம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்ல, அதை பார்த்துக்கணும்ல, அதுக்கு தான் கேட்கறதுன்ட்டு. ஸோ அப்ப மண்டையை கழுவி அவன் பணப்பட்டி எடுத்துட்டு போனா உனக்கு சந்தோஷம். ஆமா சந்தோஷம், இதுல என்ன மாற்று கருத்து இருக்கு, எதுலயாவது ஒரு பங்களிப்பு கொடுக்கணும்லம்மா, இதுல கூட பங்களிப்பு கொடுப்பேன்ட்டு. ஓ அப்ப அந்த பங்களிப்புக்காக பண்றியான்னு. ஆமா அந்த பங்களிப்பு தான், இதைத்தான் இப்பயே நீ கண்டுபிடிச்சியா, ஏமா இவ்வளவு லேட்டா கண்டுபிடிச்சி என்னமா நீ பண்ண போற அப்படின்ன மாதிரி அவங்க ஒரு பக்கம். சரி அப்போ நான் வீட்டுக்குள்ள இருந்தா என்ன பண்ணுவேன், ஒரு ப்ராப்ளம் இல்ல சந்தோஷம் தான் அப்படின்ன மாதிரி எப்படி போட்டாலும் அந்த இடத்துல கவுண்டர் போட்டு முத்துக்குமரன் கிளம்பிட்டாரு. சௌந்தர்யாக்கு என்ன பண்றதுனே தெரியல, என்னடா இவன் எப்படியாவது லாக் பண்ணலான்னு பார்த்தா எப்படியாவது ஒரு கவுண்டர் அடிச்சு எஸ்கேப் ஆயிட்டு போயிடறானேன்றதை பார்க்க முடியுது. பட் எனக்கு வந்து அந்த பணப்பொட்டி இன்ஃப்ளூயன்ஸ் பண்றதுல எனக்கு விருப்பம் இல்லை. அந்த பாயிண்ட் நான் சௌந்தர்யா சொல்றதை அக்ரி பண்ணிக்கிறேன். அதை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாம அவங்கவுங்களே எடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்பதாங்க game play will be interesting. நம்ம போய் உனக்காக நான் ஹோல்டு பண்றேன், எனக்காக இது பண்றேன்றது பார்க்க நல்லா இல்லை அப்படின்றது தான் நான் பார்க்கறேன். ஓகே, இது ஒரு பக்கம்.
அடுத்ததா பார்த்தீங்கன்னா ஜாக்லின் கன்வர்ஷன் போயிட்டு வந்து அந்த டாஸ்க்கை படிக்கிறாங்க. டாப் எயிட் விசஸ் இப்போ வந்திருக்கிற கண்டஸ்டன்ஸோட காம்படிட்டர் அப்படின்ற கேட்டகரி தான். அதில் மூணு விஷயம் ஹைலைட் பண்றாங்க. என்டர்டைன்மெண்ட், ஓகே, கேரக்டர்ல இருக்கணும், அதை சுவாரஸ்யமா பண்ணணும், அப்படியே த்ரூ அவுட்டாக ட்ராவல் பண்ணணும். ஸோ ஆக்சுவலாக ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கேரக்டர் கொடுக்கப்படுது, அந்த கேரக்டர் ரோல்ல முழுக்க முழுக்க டிராவல் பண்ணும். இதெல்லாம் வந்து நான் பார்த்த உடனே சீசன் செவன்ல தீஸ்வரி அப்படின்ற கேட்ட கேரக்டர் வேற லெவல் பேசு பொருளாமாச்சு, வேற லெவல் என்டர்டைன்மெண்ட் பண்ணியிருந்தாங்க அர்ச்சனா. அந்த மாதிரி யார் பண்ண போறாங்கன்ற ஒரு எதிர்பார்ப்பு எனக்கு இருக்கு. அதுல அந்த சீசன் நிறைய பேருமே சூப்பரா பண்ணியிருந்தாங்க. அதுல தினேஷா இருக்கட்டும், விசித்ரா மேமா இருக்கட்டும்ன்ற மாதிரி பயங்கரமா இருக்கு. இந்த சீசன் அந்த ஒரு இடத்த யார் பிடிக்க போறாங்கன்றதை நான் ரொம்ப ஆவலா காத்துட்டு இருக்கேன். அதுல குறிப்பா படையப்பா கெட்டப் யாருக்கு தெரியுமா மக்களே? தீபக் அவர்களுக்கு படையப்பா கெட்டப்பு. அடுத்து ரம்யா கிருஷ்ணன் மேம் கெட்டப்பு, அந்த படையப்பாவோட வில்லி யாருன்னா சாச்சனா, பக்காவா கொடுத்துருக்காங்கல்ல சாச்சனாக்கு. அதுக்கப்புறம் விஜய் சேதுபதியோட கெட்டப் வந்து பாத்தீங்கன்னா முத்துக்குமரனுக்கு. கேரக்டர் பேர்லாம் தெரியல, நான் பார்த்த கெட்டப்ஸோட பேர் மட்டும் நான் சொல்றேன். ஜாக்லின் வந்து ஆசிரி, சௌந்தர்யா வந்து த்ரிஷா, வர்ஷினி வந்து ஐயோ என் ஃபேவரட் ஹீரோயினுங்க அன்ஷி அன்ஷி அன்ஷிகா, ஐயோ அன்ஷி பேரு மண்டனே, சரி என் ஃபேவரட் ஹீரோயின் அனுஷ்கா அனுஷ்கா அனுஷ்கா. அடுத்து சமந்தா வந்து பார்த்தீங்கன்னா தர்ஷா. அப்புறம் விஜே விஷால் வந்து விஜே விஷால் வந்து விஜயோட கெட்டப்பு. தல அஜித் வந்து பார்த்தீங்கன்னா சிவகுமார் அப்படின்ற மாதிரி, சூர்யா வந்து பார்த்தீங்கன்னா அருண். இந்த மாதிரி ஒரு சில கெட்டப்ஸ் தான் கொடுத்துட்டு எல்லாம் ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அடுத்து இன்னும் கொஞ்ச நேரம் லைவ்ல ஸ்டார்ட் ஆக போகுது. யார் யார் எந்தெந்த ரோல்ஸை பயங்கரமா பண்றாங்கன்றதை பார்ப்போம். அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.